ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழில் பற்பல தலங்களை பாடியிருந்தாலும் சிதம்பரத்தில் சில பாடல்களை அருமையாக பாடியிருப்பார். முருகப்பெருமானே சிவபெருமான், சிவபெருமானே முருகப்பெருமான் என்பதனை நிறுவுகின்ற வண்ணம் பாடியிருப்பார். கனக சபைமேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான் என்பார். அப்படி இப்போ நாம் பார்க்கின்ற பாடலிலே முருகப்பெருமான் தேஜோமயமானவன் என்பதை நிலைநாட்ட வருகிறார். அருட்பெரும் ஜோதி, அழகில் சோதி, அந்த சோதியனுடைய மகனாக மட்டுமல்லாமல் அதுவே முருகனாக வந்தது என்பதை நாம் உணரும் வண்ணம் இப்பொழுது நாம் பார்க்கின்ற பாடலிலே அழகாக விளக்கியிருப்பார். சுடரணைய திருமேனி திருப்புகழை கண்டுகளிப்போம். சுடரணைய திருமேனி உடையழகு முதுஞான சொர்பகிரி இடமேவும் முகம் மாறும். சுடரணைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரி இடமேவும் முகம் மாறும். சுரத்தெரியல் அழிபாட மழலை கதி நரைப்பாய துகிரிதழின் மொழி வேத மனம் வீச அடற்பவள ஒளிபாய அரிய பரிபுறமாட அயில் கரமொடு எழில் தோகை மயில் ஏறி, அயில் கரமொடு எழில் தோகை மயில் ஏறி, அடிய நிறு வினை நீருபட அமரரிது பூரை அதிசயமென அருள் பாட வர வேணும். அடிய நிறு வினை நீருபட அமரரிது பூரை அதிசயமென அருள் பாட வரவேணும். விடை பரவி அயன்மாலோடு அமரர் முனி கனமோட மிடரடைய விடம் வாரி அருள்நாதன். விடை பரவி அயன்மாலோடு அமரர் முனி கணம் ஓட மிடர் அடைய விடம் வாரி அருள்நாதன். மினலனைய இடை மாது இடமருவு குருநாதன் மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. இடர்களிகள் பிணி ஓட எனையும் அருள் குரமாதின் இணையில நீர் முலை மார்பில் அனை மார்பா.
இடர்களிகள் பிணி ஓட எனையும் அருள் குரமாதின் இணையில நீர் முலை மார்பில் அனை மார்பா இனிய முது புலிபாதன் உடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. இனிய முது புலிபாதன் உடன் அரவு சதகோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. அடிய நிறுவினை நீருபட அமரர் இது பூரை அதிசயம் என அருள் பாட வரவேணும் முருகா. அயில் கரமோடு எழில் தோகை மயில் ஏறி வரவேணும். சுடர் போன்று ஒளியுடன் பிரகாசத்துடன் இருப்பதும் அழகியதும் பழுத்த அறிவுமயமாகிய மலை போன்றதுமான திருமேனியில் மேவும் ஆறு முகங்களும் தேவர்கள் சூட்டிய மலர் மாலைகளில் இருக்கும் வண்டுகள் பாடவும் மழலை மொழியினின்று முத்தித்தேன் பெருகி பொழியவும் பவளம் போன்ற இதழ்களிலிருந்து வெளிப்படுகின்ற செஞ்சொற்களில் வேத மனம் வீசவும் திருமேனியிலிருந்து பவள ஒளி வெளிப்படவும் அரிய கால் சிலம்புகள் கலகலென ஆடி ஒளி எழுப்பவும் கரத்தில் வேலொடு அழகான தோகையுடைய மயிலேல் ஏறி அடியேனது இருவினைகளும் தூள் தூளாகவும் அமரர்கள் இது அதிசயம் என்று வியந்து தேவரீருடைய திருவடிகளை புகழ்ந்து பாடவும் என் முன் வர வேண்டும். இப்படிப்பட்ட முருகா, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? கைலாயத்தில் காவல் புரியும் நந்தி தேவரை துதித்து பிரமன், திருமால், முனிவர்கள் அனைவரும் ஓட ஆலகால விடத்தை வாரி உண்டு அருள் கொடுத்தவரும் மின்னல் போன்று எடையுடைய பார்வதி தேவியார் இடப்பக்கத்தில் விளங்கிட குருநாதராகிய சிவபரம்பொருள் மகிழ்ந்திட மெய்ஞானத்தை உபதேசித்தவனாக திகழ்கிறான். அது மட்டுமல்ல, துன்பமும் வறுமையும் பிறவி பிணியும் என்னை விட்டு ஓடிட அடியனுக்கு அருள் புரிந்த வள்ளியம்மையை தழுவுகின்ற மார்பையுடையவனாக இருக்கிறான். இன்பம் முதிர்ந்த புலிக்கால் முனிவன், ஆதிசேஷன், நூறு கோடி முனிவர்கள் இவர்கள் அனைவரும் புகழ்ந்திட ஞான சொரூபமாக விளங்குகின்ற பெருமை உடையவனாக திகழ்கின்றான். அத்தகைய முருகப்பெருமான் வேலோடு அழகிய தோகையுடைய மயிலில் ஏறி என் முன் வர வேண்டும் என்று அருணகிரிநாத சுவாமிகள் இந்த சிதம்பர திருப்புகழிலே பாடுகிறார். நாமும் பாடி முருகப்பெருமானை கண்டு களித்து பயன்பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.